கொடுத்துருங்க.
அடுத்து மாநகராட்சிக்கு உங்களோட கோரிக்கைகள். காவல் ஆய்வாளர்களுக்கு பச்சையப்பா சில்க்ஸ் சார்பாக, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி அவர்களுக்கு மகாலட்சுமி சில்க்ஸ் சார்பாக.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜலால் சொன்ன மாதிரி, ஆர்ஆர் சொன்ன மாதிரி அந்த அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் சார் ஒரு கொஞ்சம் இஷ்யூ இருக்குது. மற்றபடி எல்லாம் ஃப்ரீ மூமெண்ட் எல்லாம் இருக்குது. அந்த ஒரு இடத்துல இருக்குது. அப்புறம் அந்த பிளாஸ்டிக் அந்த இது நிறைய இடத்துல கொஞ்சம் உடஞ்சிருக்கு. அதை கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் சார். ஏன்னா அது மறுபடியும் அந்த இடத்துல உடஞ்ச உடஞ்சிருக்கிற இடத்துல பேரிகேடை வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுது. ஏன்னா குறுக்க கண்ணாமண்ணான்னு வராங்கன்றதுக்காக.
எஸ்பி சார் என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து ஃபண்டு கிடையாது, அது யூஸ் பண்ணுறதுக்கு தான் இது பண்ணாங்க. அதில் அது எங்கே எந்த கடைக்கு டேமேஜ் ஆகுதோ அவங்க ரீப்ளேஸ் பண்ணிக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னதால கலெக்டர் சொல்லிட்டேன். அது செய்யலன்னு தான் எல்லாமே குறுக்கு ரூட்டில் போகிறாங்கன்னும் போது தான் பேரிகேட் போட வேண்டியதாக ஆகிடுச்சு. வேற ஒன்றும்
சரிங்க, அது அந்தந்த கடையில் பார்த்து பண்ணிக்கலாம் சார்.
நான் சொல்லிட்டேன் சார்.
நல்லது sir, thank you so much.
Sir, அதில்
இப்போ சார் சார் அன்றைக்கி நம்ம வந்து அஹ், ஐயா இல்லாத போது இப்போ டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் ஐயா நாங்கள்லாம் இருக்கும்போது என்ன கூட வந்து நானும் இருந்தேன் சார். நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னேன் நான், சார் உங்கள் கடை பேரிகார்டு வந்து ரெண்டரை அடி பேரிகார்டு போடுங்க அப்படின்னு சொன்னேன். பிளாஸ்டிக்ன்றது வந்து நைட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு லோடு இறக்குறவங்களோ இல்லை வந்து உங்கள் கடைக்கு வரவங்களோ அதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ. அது ஒரு சின்ன சாதாரண டூ வீலர் கூட தடுத்து போடுவாங்க. அந்த ப- உடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
மாடு ஓடுறது தட்டிக்கணும்.
மாடு காலால் அந்த மாடு கிராஸ் பண்ண பாருங்க, அதுவே வந்து காலி பண்ணிட்டு போடுங்க.
பத்து பேர்.
நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டரை அடி பேரிகார்டு போட்டோம்னு சொன்னால் இவங்க கடைக்கும் எந்த அந்த கடை பார்வையும் வரும். நான் அது ஐயாட்டே காட்டும்போது அந்த அளவுக்கு தான் போட சொன்னதுங்க. நான் இவங்களே என்ன பண்ணாங்க, அதுக்கு ஓகேன்னு சொன்னவங்க தான் எல்லாம். அன்றைக்கி எத்தனை பேர் கார் டேமேஜ் ஆகணும்னு சொன்னாங்க. ஆனால் ஹைவேஸில் என்ன பண்ணாங்க, அந்த இதை வந்து சாங்ஷன் பண்ணி போட்டாங்க. போட்ட போட்டும் போகிற அன்றைக்கே பத்து இது ஆர்ஆர் மில்ஸ் அந்த உடஞ்சுதா இல்லையாங்க? உங்கள் கடையாண்ட ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. ஒரு கார் என்ன பண்ணாங்க, டேர்னிங்கில் திரும்ப சாதாரணமாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவன் கேர் ஆகி போய் என்ன பண்ணிட்டான், நேராக கடையில் கொண்டு விட்டான்.
ஆமாம், டர்னிங்கில் ஏடிஎம் ஏடிஎம் சென்டரே உள்ளே போயிடுச்சு.
அன்றைக்கி நல்ல வேளை அந்த கடை க்ளோசிங்கில் இருந்துங்க. ஒரு ஒரு ஆள் மேலே அடிபட்டு, ஒரு வயசான மாதிரி அடிபட்டு, நம்ம அதுக்கப்புறம் அந்த வண்டியை வெளியே எடுத்து வந்தோங்க. அதில் பத்து இது போன் அவுட்டுங்க. அதில் இதே அந்த இடத்துல பேரிகார்டு இருந்துன்னு சொன்னால் அந்த வண்டி அந்த அளவுக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தடுத்து நிறுத்திருக்கலாம். அந்த வண்டி ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகிருக்கும். அவன் என்னடான்னு கேட்டாக்கா, அவன் வந்து நைட்டு பூரா வண்டி ட்ராவல் பண்ணியிருப்பான் போல இருக்குது. அவன் ஏதோ கண்ணாசு என்ன பண்ணிட்டான், நல்லா ஸ்பீடு கூட நல்லா ஸ்பீடு இருந்துன்னா ஆளே காலி பண்ணிருப்பாங்க. உக்காந்துருந்தவங்க அந்த கடையாண்ட எதிர உக்காந்துருந்தவங்க மேலே இடிச்சு அடிபட்டுருச்சுங்க அவருக்கு. அன்றைக்கி பத்து போன் அவுட்டுங்க அதில்.
நான் அன்றைக்கே சொன்னேன், நான் உங்ககிட்ட, நீங்களும் ஒத்துக்குனீங்க. அதுக்கு ரெண்டரை அடி பேரிகார்டு சார் இருந்தார், துணையாளர் சார் வந்து நீங்களே ஓகே நீங்கள். அப்புறம் பார்த்தா கோன் சாங்ஷன் ஆகி போட்டுக்கிறீங்க. அந்த போடும்போது அந்த கோன் சாங்ஷன் ஆகி போட்டானே அன்றைக்கி எத்தனை கோன் உடஞ்சிதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது நெடுஞ்சாலைத்துறையில் தான் அது சாங்ஷன் பண்ணி போட்டாங்க. அதை
நெடுஞ்சாலைத்துறை வந்திருக்கிறாங்க, நெடுஞ்சாலைத்துறை வந்திருக்கிறாங்க, அதுதான் சொல்கிறேன்.
சார் அனைவரும் வணக்கம். பட் நம்ம சேஷன் பண்ணல, மாவட்ட நிர்வாகம் எஸ்பி எல்லாம் பார்த்து தான் மாடல் பண்ணி பண்ணுது. தனி நபருடைய ஒழுக்கம் இருக்கணும். யாரையும் குறை சொல்ல, எல்லாமே ஒன்று தான். அவங்க வண்டி எடுத்து நம்ம என்ன பப்ளிக் பொறுத்த அளவுக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. டிராஃபிக் பிரச்சனை கிடையாது, எல்லாமே கிடையாது, எல்லாமே பப்ளிக்லாம் வந்து ரொம்ப உபயோக பண்ணுறாங்க. அதில் பத்து பேரில் ஒருத்தன் போய் பண்ணதால அது அங்கே டேமேஜ் ஆனது ஃபுல்லாக டெய்லி வாரி வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸில் வச்சுருக்காங்க. ஒரு முந்நூறு கோன் வந்து டேமேஜ் அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ தேர் வரப்போகுது. தேர் வந்து போனது ஃபர்தராக வந்து நீங்கள் சொல்கிறபடி ஐடியாவில் வருதோ இல்லை மறுபடியும் மாவட்ட நிர்வாகம் முடிவு பண்ணி என்ன பண்ணுதோ அது பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எடுத்ததை வந்து மறுபடியும் ஃபிட் பண்ணாலும் இன்னும் ஒரு மாதம் பொறுத்து மறுபடியும் எடுத்தாகணும். அதனால் கொஞ்சம் அந்த இந்த வரதராஜ பெருமாள் தேர் முடிஞ்சோடனே அது முடிஞ்சோடனே ஃபர்தராக நம்ம ஒரு பர்மனெண்ட்டான ஒரு சொல்யூ சொல்யூஷன் வச்சுக்கலாம். சார் பார்த்தா எல்லாம் கோஆப்ரேட் பண்ணி காவல்துறை எல்லாம் வந்து பண்ணுறோம். சில பேர் பண்ணுறது வந்து திருப்திப்படுத்த முடியாது. ஆசைகள் வந்து யாருமே குறைச்சிக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் இருக்கும், இன்னும் கொஞ்சம் இருக்கும். அவன் வந்து அன்றைக்கி வண்டியில் வந்து திருட்டு வண்டி வேறு, உடனே கேஸ் போடலாம் போனால் விஷ்ணு kanchipuram வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவன் காரைக்குடியில் வண்டி ஏற்றுக்கிறான், அங்கே வந்து மோதிக்கிறான் அவன். அவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும் அதை? அதெல்லாம் வந்து ஒரு தேர்தல் முன்னிட்டோம். ஃபர்தராக வந்து நீங்கள் சொல்கிற ஐடியா இருக்கட்டும், மறுபடியும் உங்களோட ஒப்பீனியன் வச்சு மறுபடியும் ஒரு மீட்டிங் போடுங்க. இந்த சார் இருக்கார், எஸ்பி இருக்காங்க, முடிவு பண்ணிவிட்டு கோவனே மறுபடியும் வைக்கிறதா இல்லை பேரிகார்டு வைக்கிறதான்ட்டு நீங்களே பார்த்து ஒரு முடிவு பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு டைம் வந்து ஒரு டிஎஸ்பி மேடம் வந்து ஜீப் அந்த பக்கம் ஃபுல்லாக ரோடு மார்க்கிங் பண்ணிட்டேன் சார். பார்க்கிங் ஃபுல்லாக வரி குதிரை போல் பண்ணிட்டு பெரிய பிரச்சனையாக போச்சு. சொல்கிறது நம்ம செய்கிறோம், எல்லாம் மக்கள் வரி பணம் தானே, வேஸ்ட்டாக போச்சு. அது ரோடு ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணிட்டோம். நம்ம நம்ம கடை இது ஃபுல்லாக ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணிட்டோம். கொஞ்சம் பண்ணுறது பர்மனெண்ட் சொல்யூஷனாக பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து இரு அந்த டைம் அந்த ப்ராப்ளம் வருதுன்னு யாருக்கும் ஐடென்டிஃபை பண்ண முடியல. End to end B T road sir, அது உங்களுக்கே தெரியாத ஒன்றும் கிடையாது. அது வந்து அந்த கீரை போட்டுக்கிறாங்க, அவங்க ஆக்கியபை பண்ணிக்கிறாங்க, கொஞ்சம் தூரம் இளநீர் விற்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஆம்புலன்ஸ் வந்து எடுத்துன்னு போவோம். கொஞ்சம் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க சார். என்ன முடியும், மாவட்ட நிர்வாகம் என்ன முடிவு பண்ணுதோ நெடுஞ்சாலைத்துறை அது கட்டுப்படும். அதனால் ஒன்றும்
சொல்லலாமா வேணாமா? எறும்புகள் வந்து வந்து எறும்புகள் வந்து நிறைய கஷ்டப்பட்டு உழைச்சி கவர்மெண்ட் கொடுக்குது வருஷத்துக்கு எறும்புகள். அதே வெட்டி பிழிறது அதிகாரி. ஒருத்தர் அமைச்சா நல்லா போச்சு. எல்லா அதிகாரிகளும் ரூல்ஸை எடுத்து பண்ணப்போ எறும்புகளே வேணாம், அதிகாரிகளே ஆட்டோமேஷன் பண்ணி இந்த காஞ்சிபுரத்தை நடத்தினா எப்படி ரெவன்யூ வரும்? என்னுடைய சொந்த பேரன் மிஸ்டர் ஆசிப் அலி டெப்டி கலெக்டராக இருக்கார். இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட வாடா பேரன் காந்தி ரோடை சீர் பண்ணணும்னு சொல்லலைன்னா it's your duty. ஐயா வந்து நெடுஞ்சாலைத்துறை number forty five Gandhi road
S S state highway sir.
வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது. இன்னும் இது மூணு மாதத்துக்கு முன்ன போட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கு thanks சொல்கிறதுக்கு தான் நான் வந்ததே. ரொம்ப அருமையாக இருக்குது. ஜனங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இவங்க சொல்கிற மாதிரி அந்த you turn இருந்தால் நல்லா தான் இருக்கும். அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணால் நல்லாயிருக்கும். வியாபாரியும் நல்லா இருக்கணும், மக்களும் நல்லா இருக்கணும். அதை அந்த விஷயத்தில் நீங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thanks. நன்றி.
காந்தி ரோட்ல மொத்தம் வந்து முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கடை இருக்குது. அந்த முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கடையினுடைய ஒட்டுமொத்த குரலா வந்து கே பி மணி அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஏன் என்னண்ணா?
என்னுடைய பெயர் சோமசுந்தரம், கவிதா சில்க்ஸ். நம்ம மூங்கில் மண்டபத்தில் இந்த வர்த்தக சங்க கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மூன்று துறையினுடைய அதிகாரிகள், காவல்துறை, விஷ்ணு காஞ்சியினுடைய காவல்துறை ஆய்வாளர் மற்றும் முனிசிபலுடைய அதிகாரி, பிடபிள்யூனுடைய அதிகாரி, மூன்று துறையும் சே ஐவேஸ் பொதுப்பணித்துறை அதிகாரி, மூன்று துறையும் சேர்ந்து இந்த வர்த்தக சங்க கூட்டத்திற்கு வருகை தந்ததுக்கு நாம் எல்லாரும் ஒரு மகிழ்ச்சி நம்ம எல்லாருக்கும்.
ஐவேஸ் ஐவேஸ் பொதுப்பணியில்
எதனாலனாக்கா இவங்க மூன்று பேர் வர்றது நம்மளுடைய கோரிக்கையை உடனே பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்ன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு. நம்ம மூங்கில் மண்டபத்திலேருந்து காரில் வராங்க. பெரும்பாலும் பட்டு சேலை வியாபாரம் காஞ்சிபுரத்தில். இப்படி போக அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு மட்டும் நம்ம சர்வீஸ் ரோட்டில் காருங்க போயிடுது. ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற கடைங்க நம்ம indian காபி ஹவுஸ்லேருந்து நிறைய பேர் சொன்னாங்க, ஆர்ஆர், நம்ம ஜலால் சார், பச்சைப்பாஸ் எல்லாம். அதில் எங்களுதும் பாதி நிறையா ஃபுல்லாக அந்த ரைட் ஹேண்ட் சைடு திருப்ப முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. நேராக வண்டியை ரங்கசாமி குளம் அமைச்சிட்றாங்க. இதில் இந்த புரோக்கர் தொல்லை இருக்குது. புரோக்கருங்க அவங்க இங்கே இருக்குது, கடை அங்கே இருக்குது, இட்டுன்னு போயிடுறாங்க. இந்த காலகட்டத்தில் வியாபாரம் பண்ணுறது மிகப்பெரிய கடினமாக இருக்குது. ஆன்லைன் வர்த்தகம் சரி, நம்ம அது நம்ம எதுவும் பண்ண முடியாது. இருக்கிற வியாபாரத்தை நம்ம தக்க வைக்கணும்னா இந்த மாதிரி போக்குவரத்தை நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு வியாபாரிகள் ஒத்துழைப்போட அவங்க என்ன சொல்கிறாங்களோ தயவு செஞ்சு நாங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம். யூட்டர்ன் நாங்கள் எடுக்கணும். ரெண்டாவது வந்து இப்போ அந்த கோன் வச்சுக்கிறீங்க, பெரும்பாலும் காலையில் நான் வர சொல்ல அந்தந்த கடையாண்ட கோன் இருக்கும். நானும் என்னை சேர்ந்த நண்பர்களும் அந்த கோன் எடுத்து பத்திரமா வச்சுட்டு இருக்கோம். நாங்கள் அடிக்கடி வாட்ஸ்அப்பில் காலையில் ஏழரை மணிக்கு போடுவோம் நான் தலைவருக்கு, இந்த இடத்துல ஒரு அஞ்சு கோன் தள்ளிட்டு இருக்கிறாங்க, விழுந்துட்டு இருக்குது, ஓரமாக இந்த கடையாண்ட வச்சுக்கிறேன்னு மெசேஜ் போடுது. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு மட்டும் வியாபாரம் நடக்குது, ரைட் ஹேண்ட் சைடு வியாபாரம் கிடையாது உண்மையிலே. ஏன்னாக்கா காரில் வரவங்க வந்து நம்ம கடையாண்ட இறங்க முடியல. இதுக்கு தயவு செஞ்சு நீங்கள் ஆவணம் செய்யணும். ஏற்கனவே நம்ம அந்த கோன் இப்போ இன்னொரு கருத்து சொன்னார் நம்ம செயலாளர், இந்த கோன் வந்து போல்டு போட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணும், கீழே விழாத மாதிரின்ற. ஒரு சில பேர்கள் சொல்கிற கருத்து, நாங்கள்லாம் வியாபாரிங்க வருங்காலத்தில் இப்போது வெயில் அதிகமாகுது, ஹீட் ஆச்சுன்னா அந்த பிளாஸ்டிக் வந்து அந்த மெல்ட் ஆகும், அதனால கூட சாயிற ஒரு சூழ்நிலை உருவாகுன்றாங்க. இப்போ ஒரு சில கடைக்காரங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டரை அடி பேரிகேட் அவங்கவுங்க கடைக்கு நேராக அவங்களே பராமரிச்சுக்கிட்டாது. ரெண்டரை அடியில் திட்டமாக இரும்பில் அது கொஞ்சம் விழாது. இப்போ ஆட்டோக்காரன் என்ன பண்ணுறான், நேராக டிராஃபிக் ஜாம் ஆனாக்கா பைக்காரனே அந்த அந்த கேப்பில் போகிறான். அப்போ அது இடிக்கிறான், இடிச்சுட்டு அவன் பாட்டுன்னு போயினே இருக்கிறான், அவன் ஆப்போசிட்டில் போயினே இருக்கிறான். இதெல்லாம் உங்கள் காவல்துறை கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். தயவு செஞ்சு எங்களுக்கு வியாபாரிகளுக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் விஷ்ணுகாந்த் சித்திரைக்கும் நாங்கள் வந்து ஏற்கனவே பெரிய பெரிய அதாவது மதில் சுவர் வச்ச மாதிரி இருந்தது, அதை எடுத்ததுக்கும் உங்கள் எல்லாருக்கும் எல்லாருடைய சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைத்து வியாபாரிகள் முன்னேற்ற சங்க ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் காவல் ஆய்வாளர்கள் அவர்களே, நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்களே, நகரின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றி வரும் அனைத்து வியாபார சங்க பிரதிநிதிகளே, வியாபாரிகளே, உங்கள் அனைவரையும் மாநகராட்சியின் சார்பாக வணங்கி மகிழ்கின்றேன்.
வரல வரலன்னு அவங்களுக்கு ஃபோன் அடிச்சுங்க.
நீங்கள் தீர்மானம் போட்டு
மாநகராட்சி அதிகாரி அவர்களுக்கு ஜலால் பாய் அவர்கள் வந்து மாலை அணிவிப்பார்.
அடுத்து பிரபு சொல்லு.
அது எல்லாருக்கும் போட்டுறீங்களா?
ஆமாம், நான் இல்லை பிரபு எந்திரி
வீடு
காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு பச்சையப்பா சில்க்ஸ் சார்பாக, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி அவர்களுக்கு மகாலட்சுமி சில்க்ஸ் சார்பாக.
ஜலால் ஜலால் ஜலால்
ஆ கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க. இந்த வாங்கிக்கப்பா குபேர்.
தாதா
உதவி காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு அமன் சில்க்ஸ்.
இந்த ஆறு.
என்ன இன்னொன்று இன்னொன்று ஒன்று.
அது வந்து சொல்கிறேன்.
ஆ ஆ
மேலும் இந்த ஆலோசனை.
கூட்டத்திற்கு
வர்த்தக சங்கம் வேறு.
வணிக சங்க கூட்டத்திற்கு வருகை தந்த காவல்துறை அதிகாரி, முனிசிபல் அதிகாரி, பிடபிள்யூ அதிகாரி மற்றும் இந்த சங்கத்தினுடைய செயலாளர், தலைவர் மற்றும் பொருளாளர், சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.